Welcome to Rathna Fan House Sparkling New Year Sale.
December முப்பத்தி ஒன்று முதல் ஜனவரி நான்கு வரை ஐந்து நாட்களுக்கு மட்டுமே.
Sparkling New Year Sale.
Rathna Fan House, Raja Bahadur Street, T Nagar.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
புதிய ஓய்வூதிய திட்டம், ஸ்டாலின் பெருமிதம். தமிழக அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் நேற்று அறிவித்தார். இதுகுறித்து அவரது அறிக்கை. தமிழகம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்தது. இருபது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றிய திமுக அரசு நம்பி ஓட்டளித்த மக்களுக்கு எப்போதுமே உண்மையாக இருக்கும் என்று மீண்டும் ஒருமுறை நிரூபித்து காட்டியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு மிக பெரும் புத்தாண்டு பொங்கல் பரிசாக தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளோம். தலை நிமிர்ந்து வரும் தமிழகத்தின் நிதிநிலை சீரடைய சீரடைய அனைத்து தரப்பினரின் கோரிக்கைகளும் நீங்கள் கேட்காமலே நிறைவேறும் என்று ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
பொங்கல் பரிசுக்கான டோக்கன் இன்று முதல் வீடு வீடாக விநியோகம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு இரண்டு புள்ளி இரண்டு இரண்டு கோடி அரிசி கார்டுதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு அடங்கிய பரிசு தொகுப்பை அறிவித்துள்ளது. பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்குவது குறித்த அறிவிப்பு இன்று வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கார்டுக்கு தலா மூன்றாயிரம் ரூபாய் கொடுக்க அரசு திட்டமிட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை சென்னை நந்தம்பாக்கம் பட்ரோடு அருகில் உள்ள ரேஷன் கடையில் வரும் எட்டாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் துவங்கி வைக்கிறார். அன்று முதல் மாநிலம் முழுவதும் பரிசு தொகுப்பு விநியோகம் துவங்குகிறது. ரேஷன் கடைகளில் ஒரே நேரத்தில் மக்கள் கூடுவதை தவிர்க்க எந்த தேதியில் எந்த நேரத்தில் வர வேண்டும் என்கிற விவரம் அடங்கிய டோக்கன் அச்சிடப்பட்டுள்ளது. இந்த டோக்கன் வழங்கும் பணி இன்று முதல் தொடங்குகிறது. கார்டுதாரர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் ஊழியர்கள் டோக்கன் வழங்கும் பணியில் ஈடுபட உள்ளனர். அதில் குறிப்பிட்டுள்ள தேதி நேரங்களில் மக்கள் நேரடியாக ரேஷன் கடைகளுக்கு சென்று வாங்கிக் கொள்ளலாம் என்று தமிழக அரசு கூறியுள்ளது.
இருந்தாலும் இவ்வளோ பாசம் ஆகாது. பாஜகவுடன் உறவாடும் திமுக எம்பி அடுத்த ஷிண்டே இவரா? ஆளும் கட்சியில் சலசலப்பு. பாஜகவின் இளம் எம்பி பெங்களூரைச் சேர்ந்த தேஜஸ்வி சூர்யா. இவருக்கு சமீபத்தில்தான் திருமணம் நடந்தது. பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரின் போது இந்த புது தம்பதிக்கு மூத்த தலைவரான திமுக எம்பி ஒருவர் விருந்தளித்தார். சபையில் எப்போதும் திமுகவை கடுமையாக விமர்சிப்பவர் சூர்யா. அவருக்கு திமுக எம்பி விருந்து கொடுத்தது அரசியல் வட்டாரங்களில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பாஜக மற்றும் திமுக எம்பிக்களும் இதில் பங்கேற்றனர். விருந்துக்கு ஏற்பாடு செய்த அந்த திமுக எம்பி மீது கட்சி தலைமைக்கு எப்போதும் அதிக நம்பிக்கையும் மரியாதையும் உண்டு. இதனால் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகளை கவனிக்கும் பொறுப்பு இவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதா.
இவரிடம் பாஜக எம்பியும் முன்னாள் அமைச்சருமான ரவிசங்கர் பிரசாத் நல்ல தொடர்பில் உள்ளார். இருவரும் அடிக்கடி பேசிக் கொள்கின்றனர். தவிர சபாநாயகர் ஓம் பிர்லாவும் இவருடன் நட்பில் உள்ளார். அத்துடன் சபாநாயகர் சபையில் இல்லாத போது அவருடைய நாற்காலியில் அமர்ந்து சபையை கவனிக்க ஒரு குழு உண்டு. அதில் இந்த திமுக எம்பியும் உள்ளார். விருந்தளித்த விஷயம் சில திமுக எம்பிக்கள் மத்தியில் பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திமுகவில் மூத்த தலைவரான இந்த எம்பிக்கு பாஜக தூண்டில் போடுகிறதா? சிவசேனாவை இரண்டாக உடைத்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்த ஏக்நாத் ஷிண்டே போல இவரும் அடுத்த ஏக்நாத் ஷிண்டேவாக மாறப்போகிறாரா என்றெல்லாம் அவர்கள் கிசுகிசுக்கின்றனர். எகிரும் கேபிள் டிவி கட்டணம் எவ்வளவு ரூபாய் தெரியுமா? தமிழக அரசின் கேபிள் டிவி நிறுவனம் சார்பில் குறைந்த கட்டணத்தில் டிவி சேனல்கள் வழங்கப்படுகின்றன. ஒளிபரப்பில் சிக்கல், சிக்னல் கிடைக்காமல் முடங்குவது, குறைந்த சேனல்கள் மட்டும் வருவது போன்ற காரணங்களால் இந்நிறுவனம் திண்டாடி வந்தது. இந்த நிலைமையை சரி செய்ய பழைய செட்டாப் பாக்ஸுகளை மாற்றி புதிய ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் வழங்கும் பணி கடந்த ஆண்டு துவங்கியது. முதற்கட்டமாக மாநிலம் முழுவதும் ஐம்பது லட்சம் புதிய செட்டாப் பாக்ஸுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. திமுக ஆட்சி நிறைவடைய உள்ள நிலையில் அரசு கேபிள் டிவி கட்டணத்தை உயர்த்த முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது இருநூற்றி இருபது சேட்டிலைட் சேனல்களுடன் கூடிய அடிப்படை திட்டம் நூற்று நாற்பது ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி சேர்த்து கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இப்போது அடிப்படை சந்தா கட்டணத்தை இருநூறு ரூபாயாக உயர்த்தப் போகிறார்களாம். இதுகுறித்து அரசு கேபிள் டிவி அதிகாரி ஒருவர் கூறியது: மத்திய அரசின் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் புதிய விலை நிர்ணய கொள்கைப்படி தனியார் சேனல் நிறுவனங்கள் தங்களின் கட்டண சேனல்களின் விலையை அவ்வப்போது உயர்த்துகின்றன. இதனால் அரசு கேபிள் டிவி வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்படும் சூழல் உள்ளது. அரசு கேபிள் டிவி நிறுவனம் கட்டண சேனல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க அந்த நிறுவனங்களுக்கு அதிக தொகையை செலுத்த வேண்டியுள்ளது. அது மட்டுமின்றி இப்போது ஐம்பது லட்சம் புது செட்டாப் பாக்ஸுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதற்கான கொள்முதல் மற்றும் பராமரிப்பு செலவுக்காகவும் விலையேற்றம் அவசியமானதாக உள்ளது. எனவேதான் இருநூறு ரூபாயாக கட்டணம் உயர்த்துவது தொடர்பாக தீவிர பரிசீலனை நடக்கிறது என்றார்.
குண்டு வீசி சவுதி மிகப்பெரிய அட்டாக். ஏமனை விட்டு அமீரக படைகள் ஓட்டம். மூன்று துண்டாக உடைந்தது ஏமன். மேற்காசிய நாடுகளுள் ஒன்றான ஏமன் சவுதி அரேபியா மற்றும் ஓமன் ஆகிய நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. ஈரான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பான ஹவுதிக்கும் சர்வதேச நாடுகளால் அங்கீகாரம் பெற்ற ஏமன் அரசுக்கும் இடையே அதிகாரத்தை கைப்பற்றுவதில் போட்டி ஏற்பட்டது. தலைநகர் சனா உள்ளிட்ட ஏமன் வடக்கு பகுதிகளை ஹவுதி படை கைப்பற்றியது. தெற்கு பகுதியை ஏமன் அரசு நிர்வகித்து வருகிறது. அண்டை நாடு என்பதால் ஏமன் படைகளுக்கு சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் உதவி வந்தன. இதற்கிடையே தெற்கு பகுதியை நிர்வகித்து வந்த அரசு படைகளுள் ஒரு பிரிவினைவாத குழு உருவானது.
எஸ்டிசி எனும் தெற்கு இடைக்கால கவுன்சில் என்ற பெயரில் உருவான அந்த குழு பழைய முறைப்படி ஏமனை இரண்டாக பிரித்து தெற்கு ஏமனை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறது. ஏமன் அரசு படைக்கு சவுதி அரேபியாவும் பிரிவினைவாத குழுவான எஸ்டிசிக்கு அமீரகமும் ஆதரவாக செயல்பட ஆரம்பித்தன. இந்த நிலையில்தான் எஸ்டிசி பிரிவினைவாத குழு அரசு படைகளுடன் சண்டையிட்டு சில முக்கிய பகுதிகளை கைப்பற்றியது. இதில் எண்ணெய் வளங்கள் நிறைந்த ஹத்ரமௌத் மற்றும் மஹ்ரா மாகாணங்களும் அடங்கும். இதற்கு சவுதி கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் எஸ்டிசியை வெளியேற வலியுறுத்தியது. ஆனால் எஸ்டிசி அதை நிராகரித்தது. இந்த நிலையில் எஸ்டிசிக்கு ஆயுதங்கள் வழங்க அமீரகத்திலிருந்து இரண்டு கப்பல்கள் ஏமனுக்கு அனுப்பப்பட்டன. சமீபத்தில் அந்த கப்பல்களை சவுதி ராணுவம் குண்டுவீசி தாக்கி அழித்தது. இதனால் கடும் பதற்றம் தொற்றியது. தாக்கியதோடு நிறுத்தாமல் அமீரக படைகள் ஏமனை விட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் வெளியேற வேண்டுமென சவுதி கெடு விதித்தது. இதனால் சகோதர நாடுகளான சவுதி அமீரகம் இடையே மோதல் உருவாகும் நிலை எழுந்தது. இருப்பினும் சவுதி வலிமையான நாடு என்பதால் ஏமனில் உள்ள தங்களின் அனைத்து படைகளையும் திரும்பப் பெறுவதாக அமீரகம் அறிவித்தது. அதன்படி ஏமனிலிருந்து சொந்த நாட்டுக்கு படைகள் திரும்ப ஆரம்பித்தன. நேற்று மொத்த படைகளும் திரும்பிவிட்டதாக இப்போது அமீரகம் அறிவித்துள்ளது. படையை திரும்ப பெற்றாலும் ஏமனின் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மைக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளது. அமீரகம் வெளியேறிய நிலையில் தெற்கு ஏமனை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எஸ்டிசி தீவிரப்படுத்தியுள்ளது. அமீரகத்தின் ஆதரவுடன் தெற்கு ஏமனை சுதந்திர தனி நாடாக அறிவித்ததுடன் அந்நாட்டுக்கு தெற்கு அரேபியா என்று பெயர் சூட்டியுள்ளனர். இதற்கான புதிய அரசியலமைப்பையும் அவர்கள் வெளியிட்டுள்ளனர். இந்த புதிய அரசியலமைப்பு இரண்டு ஆண்டுகள் நடைமுறையில் இருக்கும் எனவும் அதன்பின் தெற்கு பகுதி மக்களின் உரிமையை செயல்படுத்துவது குறித்து பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்றும் எஸ்டிசி தெரிவித்துள்ளது.
வெனிசுலாவை நிர்வகிப்போம், ட்ரம்ப் தடாலடி. அமெரிக்கா வெனிசுலா இடையேயான மோதல் சனிக்கிழமை உச்சகட்டத்தை எட்டியது. வான்வழி தாக்குதலுக்கு பின் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க படைகள் நாடு புகுந்து கைது செய்தது. அவரையும் அவரது மனைவியையும் நாடு கடத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். பின் மதுரோவை கண்ணை கட்டி அழைத்து வரும் போட்டோவையும் வெளியிட்டார். போர்க்கப்பலில் மதுரோ கண்கட்டி கஸ்டடியில் இருக்கும் காட்சிகள் அதில் இடம்பெற்றிருந்தன. தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த ட்ரம்ப் கூறியதாவது: சட்டவிரோதியான மதுரோவை நீதியின் முன் நிறுத்தியுள்ளோம். எங்கள் பலம் வாய்ந்த ராணுவம் முன் வெனிசுலா ராணுவம் மண்டியிட்டது. அமெரிக்க ராணுவ வீரர்களுக்கு நன்றி. ஒரு அமெரிக்க வீரர் கூட கொல்லப்படவில்லை. இன்னும் வலுவான தாக்குதலுக்கு தயாராக இருந்தோம். ஆனால் இனி வெனிசுலாவை தாக்கும் அவசியம் இல்லை. நான்கு நாட்களுக்கு முன்பே இதை செய்ய திட்டமிட்டு இருந்தோம். ஆனால் அப்போது வானிலை சரியாக இல்லை. போதைப்பொருள் கடத்தல், தீவிரவாதம், வன்முறையை அமெரிக்கா ஒருபோதும் அனுமதிக்காது. வெனிசுலாவை அமெரிக்கா தான் நிர்வாகம் செய்யும். புதிய அரசு வெனிசுலாவை ஆளும் வரை நாங்களே அந்நாட்டை நிர்வகிப்போம். சர்வதேச சட்டம் மதிக்கப்படவில்லை. வெனிசுலாவின் எண்ணெய் உட்கட்டமைப்பை மறுசீரமைப்பு செய்வோம். வெனிசுலாவின் பொருளாதாரத்தையும் மக்களின் வருமானத்தையும் உயர்த்துவோம். சர்வாதிகாரியும் பயங்கரவாதியுமான மதுரோ வெனிசுலாவிலிருந்து அகற்றப்பட்டுவிட்டார். மக்கள் மீண்டும் சுதந்திரம் பெற்றுள்ளனர் என கூறியுள்ளார்.
The illegitimate dictator Maduro was the kingpin of a vast criminal network responsible for trafficking colossal amounts of deadly and illicit drugs into the United States. As alleged in the indictment, he personally oversaw the vicious cartel known as Cartel de los Soles, which flooded our nation with lethal poison, responsible for the deaths of countless Americans, the many, many Americans, hundreds of thousands over the years of Americans died because of him. Maduro and his wife will soon face the full might of American justice and stand trial on American soil.